கரூர் இதுதான் ஒரு மிகப்பெரிய யுத்தம். இந்த பக்கம் திமுக சார்பா செந்தில் பாலாஜி, மறுபக்கம் அதிமுக சார்பா எம் ஆர் விஜயபாஸ்கர். இங்க இருந்து அங்க போனவர் தான். அதனால செந்தில் பாலாஜி என்னென்னலாம் செய்வார் அப்படிங்கிறது அதிமுகவினருக்கு தெரியும். அதிமுகவினரோட தேர்தல் வேலை எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது செந்தில் பாலாஜிக்கும் தெரியும். அதனால போட்டி ரொம்ப கடுமையாவே இருக்கும். செந்தில் பாலாஜிய கரூர் மாவட்டத்துக்கு பொறுப்பாளரா போட்டாலும் சரி, கோவை மண்டலத்துக்கே பொறுப்பாளரா போட்டாலும் சரி, கள நிலவரம் அப்படிங்கிறது செந்தில் பாலாஜி கரூர் தொகுதியை விட்டே தாண்ட முடியாது அப்படிங்கறதான் காட்டுது. லட்டுல மூக்குத்தி வைக்கிற ஃபார்முலாலாம் செந்தில் பாலாஜிக்கு நல்லாவே தெரியும். இருபது ரூபா டோக்கனை கொடுத்து தினகரனை ஜெயிக்க வச்ச ஃபார்முலாவே செந்தில் பாலாஜியோட தான். பட்டியல் அடைக்கக்கூடிய ஃபார்முலான்னு பல ஃபார்முலாக்கள் கையில இருந்தாலும் நீ எந்த எல்லைக்கு வந்தாலும் அந்த எல்லைக்கு நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்தரப்புல எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களும் தயார் நிலையில இருக்காரு. இப்ப உள்ள கள நிலவரப்படி இதே வேகத்துல பயணித்தால் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல எம் ஆர் விஜயபாஸ்கர் வெற்றி அடைகிறார்.